வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸிலிருந்து சைவே இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
வணக்கம். செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மும்பையில் இருந்து புக்கெட் செல்லும் இண்டிகோ விமானத்தில் வெடிகுண்டு மிரட்டல் செய்தி கண்டுபிடிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் வங்காள விரிகுடாவிற்கு மேல் நடந்தது. இதையடுத்து விமானி உடனடியாக சென்னைக்கு விமானத்தை திருப்பிவிட்டார். விமானம் ஆறு இ ஆயிரத்து எண்பத்தொன்பது பாதுகாப்பாக தரையிறங்கியது. மேலும் அதில் இருந்த நூற்று எழுபத்தாறு பயணிகள் மற்றும் ஆறு ஊழியர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். போலீஸ் மற்றும் சிஐஎஸ்எஃப் அதிகாரிகள் தீவிர சோதனை நடத்தினர். ஆனால் அந்த மிரட்டல் பின்னர் போலி என்று உறுதி செய்யப்பட்டது. புக்கெட் விமான நிலையத்தில் இரவு நேர ஊரடங்கு காரணமாக விமானம் பின்னர் இரவு நேரத்தில் புறப்பட திட்டமிடப்பட்டது. இது இதுபோன்ற சம்பவங்களின் தொடரில் சமீபத்தியது. இது விமான பயண பாதுகாப்பு மற்றும் போலி மிரட்டல்களின் அதிகரிப்பு குறித்து கேள்விகளை எழுப்புகிறது.
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
மும்பையில் இருந்து புக்கெட் செல்லும் இண்டிகோ விமானத்தில் ஏற்பட்ட ஒரு பெரிய பாதுகாப்பு எச்சரிக்கை விமானம் சென்னைக்கு நடுவானில் திசை திருப்பப்பட காரணமானது. விமானத்தில் வெடிகுண்டு மிரட்டல் குறித்த ஒரு குறிப்பு கண்டெடுக்கப்பட்டது. இது ஒரு அவசர தரையிறக்கத்திற்கு வழிவகுத்தது. இந்த சம்பவம் அதிகாரிகளின் விரைவான பதில் மற்றும் அந்த மிரட்டல் பின்னர் எப்படி போலி என்று உறுதி செய்யப்பட்டது என்பது குறித்த விரிவான அறிக்கையை நாங்கள் வழங்குகிறோம். இந்த வீடியோ இந்தியாவில் இதுபோன்ற போலி மிரட்டல்களின் கவலை தரும் அதிகரிப்பு மற்றும் பயணிகள் மற்றும் விமான நிறுவனங்களின் செயல்பாடுகளில் அவை ஏற்படுத்தும் குறிப்பிடத்தக்க தாக்கம் குறித்தும் ஆராய்கிறது. இந்த வளர்ந்து வரும் கதை மற்றும் விமான பாதுகாப்பு குறித்த பெரிய விவாதம் பற்றி தெரிந்து கொள்ள எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் ஆழமான செய்தி பகுப்பாய்வுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.